அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் அமைய போகின்றன. மார்கழி மாதம் முழுவதுமே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் ஜனவரி 14ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது சூரியன் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் 16ஆம் தேதி முதல் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வலம் வரப்போகிறார். அது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 21ஆம் தேதி முதல் குரு பகவான் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதிசார முறையில் உச்சம் பெற்ற நிலையில் தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மீண்டும் வலுவாக அமர்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது 22ஆம் தேதி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 25ஆம் தேதி முதல் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். ஜனவரி 11ஆம் தேதி முதல் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் வலுவாக நுழைகிறாருங்க. வித்யாகரகரான புதன் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் மார்கழி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த மார்கழி மாதத்தின் இறுதி நாள், அதாவது ஜனவரி 14ஆம் தேதி மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்சபலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி மார்கழி மாதத்தில் பல கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கிரகநிலைகள் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து வலம் வருகிறார். அதற்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். வெற்றியை தரக்கூடிய செவ்வாயுடனும் சூரியனுடனும் இணைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சப்தம பார்வையை மிக வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் பார்ப்பதால் பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகுவதோடு மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் உங்களை தேடி வரும்.
கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் பல திடீர் மாற்றங்களை உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் மிக வலுவாக சனி பகவான் வலம் வருகிறார். அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் உச்ச அதிபதியான சனி பகவான் வலம் வரும் வேலை என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வழித்தடம் பல வகையில் வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் உருவாக்குவதற்குமான சந்தர்ப்பமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனியின் அமைப்பு நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. முழு சுபகிரகமான குரு பகவானும் ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். ஒன்பதில் வலுவாக அமர்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையிலிருந்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குரு பகவானின் சுப பார்வை பல கிரகங்களை வலுப்படுத்துகிறது. செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் என பெருவாரியான கிரகநிலைகளை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல யோகங்கள் நிறைவாக கிடைக்கிறது. பல காரிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதில் அமர்வதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், புதிதாக வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல காரியங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. திடீர் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். கேது லாபத்தில் இருப்பது அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது லாபத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தையுமே உறுதியாக நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். மிக வலுவாக ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு, சனி, ராகு, கேது ஆகிய மிக முக்கிய 4 கிரகநிலைகளும் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருகிறார். 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் வலம் வருவதால் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை உள்ளிட்ட துறைகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வரும். தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவற்ற நிலையில் இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். சகோதரர்கள் மத்தியில், உடன் பிறந்தவர்கள் மத்தியில் நல்ல ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்ந்திருக்கிறார். அலைச்சல் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தையும் திறன்பட திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் மாற்றி கொடுக்கிறாருங்க. சூரியன் மற்றும் செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 என 3 இடங்களை வலுப்படுத்துகிறார். முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கிறார். வெற்றிக்கு உரித்தான மூன்றில் 4 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பதால் பல நெருக்கடிகள் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறார். 12 இடங்களில் மாறி மாறி வலம் வரும்போது அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல மாறுதலை சந்திரன் நிறைவாக அள்ளி கொடுப்பார். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து உறுதியாகவே அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.